SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெருங்கறவை திறனோடு இரண்டு கன்று மாடுகள், அதுவும் கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து சட்டை கன்று மாடுங்க. இன்றைக்கி அதிகாலையில் சுமார் ஒரு 3 மணி அளவில் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்றுங்க. செவலை சட்டையில் ஒரு சூப்பரான கிடாரி கன்றுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு மூன்றாணியத்துக்கு கன்று இருக்கக்கூடிய மாடுங்க. இன்றைக்கி அதிகாலையில் கன்றுகின்ற மாடு, அதுவும் கிடாரி கன்றுன்றது பெரிய பாசிட்டிவ். மாடு என்ன சைஸில் இருக்கு பாருங்கள், சரியான குவாலிட்டி மாடுங்க. நல்ல ஒரு பொறுமையான மாடு, நல்ல குணம் கொண்ட மாடுங்க. கறவைக்கு யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கலரும் சூப்பர் கலர் பேட்சுங்க. ஸோ வந்து இந்த மூன்றாணித்து கன்று மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட உருவம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரியான உருவம் கொண்ட மாடுங்க. 20 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தைரியமாக சொல்கிறாருங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். ரெடி பாலுக்கு தயாரான ஒரு இளங்கறவை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது ரூபாய் 84,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. 4 காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம். 4மே பூ காம்புகளாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை மாடு. மொத மாடு கொம்பு மாடுனா இது ஒரு மொட்டை மாடுங்க. ரெண்டுமே பக்கா கலர் பேட்ச் கொண்ட மாடு. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல, நமக்கு எந்த மாட்டை எப்படி வர்ணிக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு சோ குவாலிட்டியில் ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துருங்க. எப்படி இருக்கு பாருங்க மாட்டோட தரம். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு கண்ணு ஈனுது சுமார் ஒரு வெடிகால 2 மணி அளவில் கண்ணு ஈனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நள்ளிரவுன்னு கூட எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் ஒரு கிடாரி கன்று இருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே கிடாரி கன்றோடு அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ கண்டிப்பாக 100% நம்ம பால் தேவையை நிவர்த்தி பண்ணும் இந்த இரண்டு மாடுகளும். அதை ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் சொல்கிறாங்க.
25 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதுக்கும் 4 காம்புக்கான கேரண்டியும் கண்டிப்பாக வந்துருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் பெரு மாடாக இருக்குது. சூப்பர் தரத்துலையும் சூப்பரான ஒரு அழகுலையுமே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக இந்த மாடு பிடிச்சிருந்தா உடனடியாக புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு மாட்டுக்குமே செம்ம டிமாண்ட் இருக்கும். 25 லிட்டர் கறவையில் ஒரு நல்ல ஒரு ஜெர்சி மாடாக சொல்கிறாருங்க. 25 லிட்டர் கறக்கல்னா கூட குறைஞ்சது ஒரு 22 லிட்டருக்கு மேல் கறவையாவது என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. குட்டை மூஞ்சில் குழி நெத்தியில் அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் தாயும் கொண்டு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலாணிக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். ஒரு பெருங்கறவை திறனோடு அழகில் சிறந்த மாடாகவும் இருக்கணும், நல்ல தரத்துலையும் இருக்கணும். அதுவும் ஜெர்சி மாடாக பார்க்குறேன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இன்றைக்கி காலையில் கூட சென்னையிலேருந்து ஒரு நண்பர் கால் பண்ணி எனக்கு 25 லிட்டர் கறவையில் மாடு வேணும்னு கேட்டார். ஸோ சென்னை கிளைமேட்டுக்கும் இந்த மாடு ரொம்பவும் அடாப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 89,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.